வணக்கங்க. குமுதா சமையலறை, நான் உங்கள் குமுதம். இன்றைக்கி நம்ம குமுதா சமையலறையில் பார்க்க இருக்கிறது மஞ்சள் பூசணிக்காய் புளிக்குழம்பு தாங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் நான் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். அதையும் வதக்கி விட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க பூசணிக்காயை அது கூட சேர்த்துக்கலாங்க. இதுலேயே மஞ்சள், உப்பு, பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் போட்டுட்டு காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுக்கலாங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளியும் இதுலேயே விட்டுக்கலாங்க. விட்டு நல்லா வேக விட்டுட்டு ஒன்று ரெண்டாக மசிக்கிறதுனா மசிச்சுக்கலாங்க, இல்லை அப்படியே இருக்கிறதுனால விட்டுறலாம். நம்ம இது கூட கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம். இனிப்பு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் சும்மா 1/4 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் தேங்காய் வேணுன்னா கூட திருவி போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்மளோட மஞ்சள் பூசணி புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இது சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.